என்ன பண்ணியா இருக்கிறாங்களா?
ஏமா நீ ஆய முருகப்பெருமானுக்கு திருநா வச்சு பண்ணியா இருக்கிறாங்களா?
பண்ணியா இருக்க மாட்டாங்க.
ஆமா, எந்த முகத்தோடு சொல்லலாம்? அட மானங்கட்ட ஜென்மத்தை, அட ஈனங்கட்ட ஜென்மத்தை, அட வெச்சங்கட்ட
அதான் உங்கள்கிட்ட வேலை செய்யறது நாலு ஊரு பிச்சை எடுத்துக்கலாம்.
என் தங்கண்டியோ என் கோட்டை பாண்டோடி என் தங்க என் ராசாடி. ஆமா, உன்னையா கேக்குறேன்?
ஏமா
இல்ல
அப்பாவ அதானு
என்ன மகராசியாரு மகராசியாரு சொல்றியே, நான் என்ன மகராசியா இருக்கிறேன்?
அதானு உன்கிட்ட என்ன சொல்ல?
நான் என்னடா சுகத்தை கண்டேன்? என் குறைய சொன்னா இந்த போது
இவ இம்மாந்தூரம் பேசுறாள, கணவன் இருந்தா மனைவி பாதத்தை பணிந்தா ஏந்திருன்னு சொல்ல வேண்டிய வழக்கம்.
வழக்கம் எல்லாரும் சொல்லுவாங்க.
அதுதானே சொன்ன. இவ அதுக்கு என்னன்றா?
அது ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லலாம். கணவன் அதாவது மனைவி ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி வந்து கொடுக்கறாங்க. ஒரு நாள் எனக்கு என்ன பண்ணும்?
அதான மித்த புருஷன் பாரு, விதத்தால் விதத்தால் உண்டா
சூத்துக்கு என்ன உண்டு? தலைக்கு என்ன உண்டா? சூத்துக்கு துணி உண்டா? இன்னைக்கு விதவிதமா தங்கத்தால பூட்டி மனைவி அழகு பாக்குறாங்க. அவங்க சொல்லலாம்.
ஏ பார்வதா, என்ன குறைன்னு
உன்னால எனக்கு என்ன புண்ணியம்?
என்ன
இந்த சுந்தரேஸ்வரத்துல இருக்கிற அந்த பொதுமக்கள் எல்லாம் அவங்களும் குடும்பம் வீட்டுக்கு வீட்டுக்கு கணவன் மனைவி வாழறாங்க.
இந்த மக்கள்லாம்
என்ன குறைன்னு ஒரு ஒரு விரல விட்டு அப்படி தனித்தனியே சொல்றேன்.
ஒரு ஒரு குறவையா சொல்லுமா நீ?
ஒரு ஒரு குறையா சொல்லு.
ஆமா, பேரு தாண்டா பெத்த பேரு.
பெரிய பேரு.
ஆமா, சாவு லேது எனக்கு.
ஏன் லேதா ஏன் செய்யாதுன்ட்டு நாங்க தெரியாது.
இல்ல சொல்லா இல்ல நினைப்பாங்க.
ஆமா
கைலாய பரமக்கனுடைய மனைவி யானை முதல் எறும்பு கடை 8000 ஜீவபதங்களுக்கெல்லாம் படி அளக்கிறாரு.
ஆமா,
அவரா அவளுக்கு என்ன குறைவுன்னு நினைக்கிறாங்க.
அதுதான் இந்த அம்மாவுக்கு என்ன குறை? இந்த உலகத்தையே இந்த அம்மா தான் கட்டி காப்பாத்துது.
ஆமா
விதத்தால ஒரு புடவை இருக்கும், விதத்தால ஒரு நகை இருக்கும் அப்படின்னு இந்த மக்கள் எல்லாம் நினைப்பாங்க.
ஆமா,
நம்மள்ட்ட சொன்னாதானே தெரியும்.
என் குறைய இருக்குதாடா? என் வாழ்க்கையில எம்மாத்திரம் நடத்தி நான் குமரிக்கணும் வாழறேன் தெரியுமாடா?
ஏன் அம்மா? ஐயோ,
உள்ளத்துல இருக்கிறது ஒன்னா ரெண்டாடா?
என்ன அம்மா
என் குறைய சொல்றேன், நீங்களும் கேளு. குண்டுவாதிரா நீ கேளு. இந்த உக்காந்துக்கிறாங்களே சுந்தரேசபுரத்துல, அவங்க எல்லாம் கேட்கட்டும்.
கேக்குறேன் அம்மா, கேட்கட்டும்.
மூஞ்சி மேல காரி முய்யட்டும்டா.
இந்த மனுஷன் முஞ்சில எல்லாம் கொட்டா காரி துப்புன்னு இன்னைக்கு
நெட் ஆயிடுச்சா உங்க செல்ல?
ஆமா, என் கதையெல்லாம் கேட்டுட்டு முயிங்க.
மூயிங்க.
ஐயா கத்தாரே கேளா,
இது நாங்கள் உங்களுக்கு சார்ஜர் இல்லை, நான் ஏற்றிக்கிறேன்.
எங்கே போட்டு
நாங்கள் அப்புறம் ஏற்றிக்கிறேன்.
சார்ஜர் இல்லையா?
ஆமாம், 3% தான்.
என்ன கல்யாணம் செய்து
நீ வரும்போதெல்லாம் சார்ஜ் இதாகிடுச்சு.
நெட் இருக்கும் இதுல, சார்ஜர்ல.
நான் நெட்டு சார்ஜ் தான் 10 15 தான் இருக்கும்.
ஐயங்கத்தாரே நீயும்
நீங்க பேட்டரி வச்சிடல.
பேட்டரி எடுத்துட்டு இல்லை நாங்கள்.
என்னை அழைத்துமே வந்து
அது அவங்க எடுத்து லேப்டாப்பில் சார்ஜ் இருக்குது.
என்னை அழைத்துமே வந்து
எனக்கு எந்தெந்த உடமை
உடமை
என் சாமி என்னை இட்டுமே பாத்தி
அயத்தாடு இட்டுமே மாத்தி
என்ன மகராசியாரு மகராசியாரு சொல்றியே, என் மானங்கிட்ட ஜென்மத்தை, என் வீணங்கிட்ட ஜென்மத்தை, என் வெட்டங்கிட்ட
சொல்றியே. கிருஷ்ணா, உங்க வேலையை வேணாம். அப்புறம் சம்பளம் வேணாம், ஒண்ணு வேணாம், நான் நடந்தே போறேன்.
அருமையில
பஸ் வரும்.
ஏ தங்கம், உன்னையாடா கேக்குறேன்.
ஏம்மா இல்ல அம்மா, நான் அவசரப்பட்டுட்டேன் அம்மா.
உன்னை கேட்க மாட்டேன் செல்லம்.
என் பவுனு குட்டி இதே
நீ அழாதுற, நீ வீர் வீர்னு அழுவாதுற.
ஏய் பார்வதா, சொல்லு, பட்டு பட்டு சொல்லு.
இல்ல
என்ன பன்னி குட்டி.
அவனுதான் சூத்திரமா சொல்றாங்க.
ஆமா, இல்ல என்ன மகராசியார் சொல்றாரு. நான் என்ன மகராசியா இருக்கிறேன்?
சொல்லிய உன்கிட்ட என்ன சுகத்தை கண்டாங்க இருந்து
நான் கல்யாணம் செய்து வந்த நாள்ல இருந்து என்னடா நான் சுகத்தை அனுபவிச்சேன்.
அதுதானே
தலைக்கு என்ன உண்டா, சூத்துக்கு துணி வந்தா, போட்டுக்கு நகை உண்டா, என்ன அதெல்லாம் கூட இல்லாட்ட போகுது.
அதுதானே இருந்தா போது
முக்கியமான என்ன நினைக்கிறேன், இந்த கட்டின தாலிக்கு ஒரு கருமணி ஒன்றுண்டா.
என்னது?
நான் தாலி கட்டி வந்தேன்.
ஆமா,
நான் வந்த நாள் முதலா இந்த நாள் வரைக்கும் ஒரு தோடு உண்டா, தொங்கட்டா உண்டா, அட அதெல்லாம் கூட இல்லாட்ட போகுது.
அதெல்லாம் விட்டு போய்
இந்த கட்டண தாலிக்கு கருமணி ரெண்டு குண்டு உண்டான்னு கேட்டா குண்டா.
நான் கேட்டு வரேன். சாமியா, அம்மாவுக்கு தாலி கட்டினே நீ, அம்மாவுக்கு தாலி கட்டணும்ல, அதுல குண்டு எடுத்து போட்டே குண்டா.
ஏன்டா டேய் குண்டோதரா, குண்டுக்கு போறது எப்படிடா?
யா சாமி,
ஒரு கணவன் மனைவி பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணா இந்த ஊர்ல இருக்கிறாங்க இல்லையா,
வாழ்த்துங்கிற சேரானா பார்த்து அவர் அந்த பார்த்து
ஆமா,
இந்த ஊர்ல இருக்கிறவங்கள போய் கேளு. கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணா தாலி பிரிச்சு கூக்குறது அது தாய் வீட்லயா இல்ல மாப்பிள்ளை வீட்லயா அப்படின்னு நல்லா மூசின்னு உட்காந்து கதை கேட்டுக்கிறாங்க பாரு, அவங்களை கேளு.
வாழ்த்துங்கிற சேரானா பார்த்து ஏம்மா கேட்டு வரேன். ஏம்மா, ஆயோ ஆயோ,
ஐயோ ஓ ஐயோ ஏந்திராயா,
எப்பா குண்டு வந்துரா.
எம்மா தாலி கட்டினா குண்டு நானு தாய் வீட்டுலதான் வாங்கி மாட்டணுமா?
என்னடா இருறா, தாலி எங்க எங்க குண்டு நானுல யார் வீட்டுல?
தாய் வீட்டுல இருந்து வாங்கி கொடுக்கணுமா?
அவ ஆத்தா வீட்டுல அங்க வக்கு கிடையாது, இங்க திக்கு இல்ல. இத வந்து அங்க சுந்தரேஸ்வரத்துல பரம்போவ பேச வந்துட்டான்.
யாரு எனக்கு போய் சொல்லி கொடுத்தவங்க அத?
அந்த ஆயா தான் சொல்லிச்சு பாரு.
இரு, அவன் மயிர அர்த்தம் மாட்டுக்காலில் விடுறேன் நானு.
காலையில பாத்துக்கிற சுண்ணாம்பு வாங்கிட்டு பேசுது அவருக்கு சாதகமா.
ஆமா, ஒரு பொம்பளை வந்து நியாயம் சொன்னா அவங்களுக்கு பொம்பளைக்கு பேசுறதா ஆம்பளைக்கு பேசுறதா?
என்ன என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இது?
எங்க அம்மா வீட்டுல வக்கு இல்ல, அங்க திக்கு இல்ல.
இல்ல, எங்க தாய் வீட்டுல போவாரு 7 மணியில ஆட்டுல குறவா, மாட்டுல குறவா, தங்கத்துல குறவா, பணத்துல குறவா, தங்கமயமா இருக்குது திருப்பதியில.
திருப்பதியில போய் பாரு.
போய் பாரு, அங்க தங்கமயமா இருக்குது.
ஆமா, அத கூட விடுமா?
பெரிய இடத்துல நான் பொண்ணா பிறந்து இந்த ஆம்படியானுக்கு ஆசைப்பட்டு ராவோடு ராவ ஓடியாட்டு எங்க அண்ணன் தலைப்பாய திருப்பி வச்சுட்டு வந்துட்டுடா நானு.
அத கூட விடு. இப்பே குடுக்கணும்னு நம்ம போறோம் திருப்பதிக்கு.
போறோம்
அண்ணன் இருக்கிறாரு பகவான்.
ஆமா.
அண்ணா உன் ரெண்டு குண்ட குடு,
ம்
குடு
என்னதுல நான் கோக்கணும்.
எதுல
அண்ணா, ஒரு ரெண்டு குண்டை குடு,
உன் ரெண்டு குண்ட குடு.
டேய், எதுல கோவுக்குறது?
கோக்கணும்.
தாலி இல்லையம்மா?
அது மாதிரியே போய் கேட்பாங்க. என்ன என்ன ஒரு ரெண்டு குண்டு குடுற?
ஆனா காதுல இருக்குதுல்ல குண்டலம், அதை வாங்கி கோத்துக்கிட்டா போகுது.
அண்ணன் குண்டலம். ஓ குண்டலம், புத்திசாலிடா தங்கனி.
கீழே வைடாரு. இந்த அந்த பக்கம்
ஆமா ஆமா. சரி, இவங்கெல்லாம் அந்த அம்மா எல்லாம் சொன்னாங்களே, இப்படி சபையில உக்காந்தா ஒரு அப்படிதான் பேசணும் நியாயத்தை.
ஆமா, ஒரு பொம்பளைக்கு பொம்பளை பேசுறா பாரு.
நீ ஒரு கோயில் பொதுவு. இல்ல இல்ல, இந்த அம்மா சொன்னது நியாயமான தீர்ப்பு.
நாயுமா சரி விடு.
ஆமாண்டா, ஒரு கோயில் பொதுவு, குளம் பொதுவு, ஒரு சத்திரம் பொதுவு.
பொதுவு பொதுவு பொதுவு.
சபையில உக்காந்தா நியாயம் பொதுவா பேசணும்.
என்ன பண்ண போறப்பா?
அதுதான்.
அப்ப அந்த அம்மா நல்லம்மா
இன்னைக்கு பொம்பளை ஆச்சேன்னு பேசக்கூடாது, ஆம்பளை ஆச்சேன்னு பேசக்கூடாது.
என்ன பண்ண போற?
பேசக்கூடாது.
பஞ்சாயத்துல உக்காந்தா சுத்து முத்து பாக்குறோம்,
என்ன பூளை விரிக்கிறா? காலை
ஆமா,
எந்த பக்கத்துல கூட்டம் அதிகமா இருக்குது, வெயிட் அதிகமா இருக்குது, அப்படிலாம் பார்க்க கூடாது.
கலாத வரும். காலை நீட்டத்துக்கு இடம் குண்டு இழுத்து
அப்பா நியாயத்தை பார்த்து பேசணும்.
பார்க்க கூடாது.
நானும் இந்த காலை திருப்பி
நியாயத்தை தான் புடிச்சு பேசணும்.
அந்த அம்மா சொன்னது நியாயமானது.
காலை போட்டு கப்பு கைட்டுக்கு வெளியே கப்பு
ஆமா,
10 அரி, அதாவது என்ன சொன்னாங்க, தாய் வீட்டுல போய் முத மாசமோ மூணாவது மாசமோ கோகுலம், அப்ப தாய் வீட்டாதான் சாயங்கம்.
கைட்டுக்கு போய் கால் நீட்டிக்கோ.
தாலி பிச்சு கோத்துட்டு வரணும்னாங்க.
சென்னைக்கு
அது எப்படி இருந்தா கோகணும்?
எப்படி?
10 அரிய பொண்ணு பார்த்து பரியம் போட்டு திருக்கல்யாணம் செய்து இன்னைக்கு ஒரு ஆயிரக்கணக்கான பேருக்கு சத்திர சாப்பாட்டுல சாப்பாடு போட்டு வீதி உலா வந்து காமாட்சி அம்மா விளக்க கையில கொடுத்து நான் போய் வலது கால் எடுத்து வச்சு வாழ்ந்திருந்தேன் முறையா எங்க தாய் வீட்டுல போய் கேட்கலாம்.
அதுதானே.
அட ஒரு ஆளுக்கு சாப்பாடு போய் வக்கத்தை போய் கதியத்தை போய் விதியத்தை போய் நான் ஏன் ராவோடு ராவாக நீ ஏற முடியாத காலை வாகனத்துல ஓடி வந்து என்ன ராவோடு ராவா தூக்கி மணிய, அட மான கட்ட ஜென்மத்தை, அட ஈனம் கட்ட.
ஐயோ, பொண்ணு கேட்டு கட்டிட்டு போனாதான் தாய் வீட்டுல போடுவாங்க. இழுத்துட்டு போன மந்திரிக்காக போடுவான். நீ என்னமோ அந்த பொம்பளைக்கு சப்போர்ட் பேசாம ஆம்பளைக்கு சப்போர்ட்.
ஏன் ஈத்துன்னு போனா கூட ஊர்ல பஞ்சாயத்து கூட்டி தாய் வீட்டுல நகை நட்டு செய்யறாங்கடா கம்யூனிட்டி.
இல்ல, நான் பெரிய இடத்துல பொண்ணா பிறந்து எங்க அண்ணன் தலைப்பாய திருப்பி வச்சுட்டு வந்துட்டேன்னா, நான் என்னைக்கு வந்தனோ
ஐயோ, ஓ ஆமா எம்மா,
அன்னையில இருந்து எங்க அண்ணன் நிமிந்தே பார்க்கல.
ஐய் வா, அப்படியே வந்து படுல வா.
திருப்பதியில போய் பாரு, இந்த மூலஸ்தானத்துல கரியேன்னு உக்காந்துங்குது எங்க அண்ணன்.
எங்க அங்கெங்க படுக்கிறது நான்?
நீ உன்னை ஏத்துட்டு போயிட்ட.
நம்ம பாப்பா இப்படி போயிடுச்சே அப்படி சொல்லிட்டு வெக்கப்பட்டு ஞானம் பட்டு உக்காந்து நிக்குது.
குமிரி குமிரி கருப்பாயிட்டாரு.
அட அது போனா கூட போகட்டும், அட உங்க கூட்ட களி கிண்டி ரசம் வைக்க.
ஆடா வந்து விடு. என் வீட்டுல களி கிண்டி ரசமா? ஏன் ஒரு கருவாட்டு குழம்பு வைக்க கூடாதா?
இல்ல அது போனாலும் போகட்டும், நான் பொறுத்துக்கிறேன். இன்னும் எனக்கு என்ன குறைன்னு கேளுற,
வேற குறை ஏன் இல்லையா?
இன்னும் என்ன குறைன்னு கேளு.
என்னம்மா குறை உனக்கு?
ஐயா பிள்ளையோ சப்பானி, ஐயா பிறந்தானே நமக்கு எல்லாம் சொல்லுவாங்க. ஐயப்பா கழுத்தாம்படியா சரியில்லைன்னா வகுத்தாம்படியான வச்சு வாடலான்னு பெண்களுக்கெல்லாம் பழமொழி.
ஆமாமா.
கட்டி போறவன் ஒரு குடிகாரனா இருப்பான், கூத்தக்காரனா இருப்பான், தில்ல மாரியா இருப்பான், முள்ள மாரியா இருப்பான், வாங்கி தின்னா இருப்பான், வழி பொறிக்கா இருப்பான்.
ஆமா.
இதெல்லாம் பொறுத்து குடும்பம் பண்ணுவாங்க.
ஆஹா.
ஏன் நம்ம தாய் தகப்பன் பேரை கொண்டாடணும், 4 பேருக்கு மதிப்பா நம்ம குடும்பம் பண்ணணும், நம்ம குடும்பம் வெளியே காத்துல போக கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் பொறுத்து குடும்பம் பண்ணுவாங்க.
கொண்டாடணும், பண்ணணும், போகக்கூடாது. ஆமா.
ஏன் ஒரு புள்ள பிறந்தா அது நல்ல முறையாக வளர்த்தா அது 10 ரூபாய் சம்பாதிச்சு நம்ம கிட்ட கொடுக்காதா, அதை கொண்டு நம்ம பழிக்கூடாதா அப்படின்னு தாய்மார்கள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா?
ஆமா. கொடுக்காதா? ஆமா. ஆமா. ஆமாமா.
ஆனா எனக்கு பிறந்திருக்க அந்த புள்ள இருக்குதாடா, அந்த புள்ள எப்படி பிறந்திருக்குது?
என்னம்மா ஆச்சு? ஏம்மா?
யானை முகம், பானை வயிறு, முறமோண்ட காது, சப்ப காலு, அது கொள்ளு கோழிக்கிட்டுக்கு கொண்டங்கர கொண்டங்கரையா சுத்துதுடா.
யானை முகம், வான வயிறு, காது, சப்பு காலு. ஊர்ல எவன் கொள்ளு கிட்ட கொடுப்பான்னு அது குழந்தைக்காரில் அரசு மரத்தையில உக்காந்து கிடக்குது.
அந்த புள்ளையால எனக்கு ஏதாச்சும் புண்ணியம் உண்ட? அந்த புருஷன் தான் சரியில்லை, புள்ளைய கொண்டாச்சும் படிக்கலாம்னு சொல்லுவாங்களே, அந்த புள்ளதான் அப்படி போச்சே.
சரி இல்ல. ஆமா.
அது போனாலும் போகட்டும்.
புள்ளதான் போச்ச, அது போட்டு விடு.
இன்னும் ஒரு புள்ள பிறந்தது எப்படி பிறந்திருக்குன்னு கேளு.
எப்படி அம்மா?
அந்த வெள்ளி வேலாயுதம் அவர் வேடர் குற வள்ளிக்கார் அங்க வனத்திலும் குண்டிலும் அது வாசமாயிருக்க. முத புள்ளதான் அப்படி போச்சேப்பா.
அப்படி போச்சு.
ரெண்டாவது புள்ள பத்த கதையை சொல்றேன் கேள்ற.
ஏம்மா?
இந்த ரெண்டாவது புள்ள எப்படி பிறந்தது?
எப்படி அம்மா ஏற்பட்டு
எனக்கு அவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த வேதங்களுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல. அவருக்கு நெற்றி கண்ணு வெடித்து அந்த நெற்றி கண்ணில இருந்த 6 பொறியானது சரவண பொய்களை வந்தது.
சரோஜ் சரவண பொய்கையில
ஆமா, அந்த சரவண பொய்களை 6 பொறியும் 6 குழந்தை 6 சிசுவு.
6 குழந்தையா வந்துருச்சு.
ஆமா, அத கார்த்திகை பெண்கள் தனித்தனியா தனித்தனியா 6 பேர் தூக்கி வந்து என் கையில கொடுத்தாங்க. இந்த 6 குழந்தையும் நம் குழந்தையாச்சு அப்படி சொல்லி என் அகோர சக்தி வடிவத்தை எடுத்தேன். அகோர சக்தி வடிவத்தை எடுத்து டேய் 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 பையா டேய்,
சரி போடா, சம்பளம் பஸ்ஸுக்காரங்கிட்ட வாங்கிக்க. ஆய் போக வேண்டியதானே.
எங்கடா பஸ்ல ஏறி போற?
இல்ல இட்லி மறந்துடு, இட்லி சாப்பிட்டு அப்புறமா போறேன்.
நீ போனா கூட பரவாயில்ல, உன் பங்கு இட்லி வீணா போயிடுமே 16 இட்லி.
அதுக்குதான் திருப்பி வந்துக்கிறேன்.
ஆமா எப்பா, என் அகோர சக்தி வடிவத்தை எடுத்து கட்டி அணைந்தேன்.
எடுத்து
அது 6 முகம் 12 கரமோடு ஓங்கி நின்னது.
ஒரே குழந்தையா 6 முகம்.
ஒரே குழந்தையா நின்னது. ஆமாண்டா, அது பேரு தான் என் பிள்ளைக்கு 6 முகம்னு பேரு.
6 முகன்னு
ஆமா, அது நல்ல முறையா வளர்ந்த உடனே கல்யாணம் தெரியுமாடா, தேவலோகத்தை ஆள முடியான்னு தேவேந்திரனுக்கு இந்திராணிக்கு பிறந்த தெய்வயான கல்யாணம் பண்ணி வச்சனே.
வளர்ந்த உடனே ஆமாமா பிறந்த தேவையான கல்யாணம் பண்ணி வச்சீங்க.
அதோட பார்த்து அது குடும்பம் பண்ணக்கூடாதா? அதை பார்த்து நான் பூரி படக்கூடாதாடா?
ஒரு படை கூடாதா?
இந்த மின்னேறு போன வழியா அது பின்னேறு போகுதுடா.
முன்னேறி எப்படி போவோமோ பின்னேற அப்படிதான் போவோம்.
இது எங்க போகுது தெரியுமா? எங்க அக்கா வளமையில அக்கா கோயிலுக்கு போகுது.
எப்படி அம்மா?
இது வண்ணார பெண்ணுக்கா
ஆமா.
ஆசையும் பத்தி பல தண்டினால் அடிபட்ட ஜென்மம் இந்த மானம் கெட்ட ஜென்மம்,
இப்படி போடும் நம்மள வெட்டல தான் நைட்ல இருந்து சத்தம் இல்லாததான்.
இந்த மானங்கட்ட ஜென்மம் ஏன் பக்கம் ஏன் பக்கம் சொல்லுது.
இந்த ஈனம் கெட்ட ஜென்மம். அப்ப வண்ணாத்தி வீட்டுக்கு புள்ள குறைத்தி வீட்டுக்கு இது குடும்பமாடா இது.
ஆமா, குறைஞ்சு விட்டுக்கு பேமானி குடும்பம், பேமானி குடும்பம்.
இந்த குடும்பத்துல நான் காலை வச்சு ஒரு நாள் பொறுத்து ஒரு யுகமா இருக்குது.
ஆமா,
என்ன மகராஜியாரு மகராஜியாரு சொல்றியே, அட மானங்கட்ட ஜென்மத்தை கேள்றாங்க.
ஆமா, ஏன் சாமி
குண்டோதரா, விநாயக பெருமான் மூத்த பிள்ளை விநாயக பெருமான் இருவருக்கும் பிறந்தான்.
ஆமா, சப்பகால்.
எப்படி பிறந்தான்? அவன் அங்கப்பழுதாக பிறந்தான்.
ஆமா,
அப்படி அவன் அங்கப்பழுதாக பிறந்திருந்தாலும் இன்றைக்கும் 33 கோடி தேவர்கள் எல்லாம் அவனை முன் வைத்து வணங்கிட்டு தான் போவாங்க.
பிறந்திருந்தாலும் எந்த ஒரு காரியமா இருக்கட்டும், பிள்ளையார வணங்கணும்.
எத்தொழிலை செய்தாலும் விநாயக பெருமானை வணங்கிதான் செய்வாங்க.
அப்பேற்பட்ட சிறப்பு.
அப்பேற்பட்ட அங்கப்பழுதா பிறந்தவன்.
ஆமா,
ஆனா தம்பி ஒன்னு சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லுங்க
இப்ப விநாயக பெருமான் அங்கப்பழுதா எப்படி பிறந்தான்?
எப்படி?
இன்னைக்கு நெல்வா பூமியில போய் ஓட்டி அதுக்கு எருவு கொட்டி அதுக்கு உரம் வச்சு தண்ணி பாசி ஒரு ஏக்கர்ல கரும்பு வெட்டினா எம்மா தண்டா வெட்டலாம்?
ஒரு 15-20 தண்ணி வெட்டலாம்.
ஒரு 50-60 தண்ணி வெட்டலாம்.
ஒரு 80 டன்னு வெட்டலாம்.
அம்மாத்திரம் இருக்குதா?
அவ்வளவு வெட்டலாம். அதுவே ஒரு கலரு பூமியில போய் அதை ஓட்டி அதுக்கு எரு வச்சு தீனி வச்சு தண்ணி வச்சா அது என்ன பண்ணும்?
கலரு கலரு அது ஒண்ணுமே வளையாது, அப்படியே பச்சை பிடிக்கும், அப்படியே காஞ்சி விடும்.
அப்படியே வரும், அப்படியே கருகின்னு போயிடும். தம்பி, அது அவன் நிலவாக்கா என் வெறவாக்கா.
அதுதானே எம்மா எம்மா ஓ நில கலரு, எம்மா ஓ நில கலரு, ஓ நில கலரு.
டேய் இங்க வா. ஊருல முக்கா பங்கு பேர் இப்படித்தான் சொல்லி தெரியுறீங்க.
ஆமா
ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்றது, ஒரு 5 வருஷம் 6 வருஷம் அவளுக்கு குழந்தை இல்லாத போச்சுன்னா மலடின்னு ஒரு பட்டத்தை கட்டிடுது.
ஆமா, போச்சுன்னா அந்த பொண்ணுக்கு மலடின்னு பட்டத்தை கொடுத்துருவாங்க.
ஆம்பளை யோகிக்க பொம்பளை மட்டும் மலடின்னு ஒரு பட்டத்தை கட்டிடுது. இது பொம்பளையால மட்டும் அந்த தவறு இல்லையப்பா, ஆம்பளை கிட்டயே இருக்குது அந்த தவறு.
கட்டிடுறது. அல்ல, உன் நிலம் சரியா இருந்தா ஐயா வேற நல்லாதான் இருந்துச்சான்.
அதானே கேக்குறேன்.
அது அந்த வெற தகவல் தான் இப்ப சொல்ல போறேன் கேளு. இது சயின்டிஸ்ட்ல இருக்குது.
சயின்டிஸ்ட்.
ஆமா, சயின்டிஸ்ட் படிச்சவங்களுக்கு தெரியும்.
ஆமா,
இவன் படிக்கிற காலத்திலே குடிக்க ஆரம்பிச்சிடறான் இல்லையா?
குடிக்க ஆரம்பிச்சிடறான். ஆமாமா,
அப்ப படிக்கும் போது குடிக்க ஆரம்பிச்சிடறான். ஆல்கஹால் என்பது அணுக்களை கட்டுப்படுத்துது.
அணுக்களை கட்டுப்படுத்தும்.
ஆமா, அந்த தாம்பத்திய உறவா இருக்க முடியாத அந்த அணுக்கள் நல்லா இருந்தா தானே அங்க குழந்தை நல்லா பிறக்கும்.
குழந்தை பிறக்கும்.
குடிக்கிறதுல என்ன அவனி, கஞ்சா, மது, மாமிசங்கள் இதெல்லாம் குடிச்சிட்டு வந்து அங்க சேர்ந்தா தாம்பத்தியத்துல அந்த புள்ள எப்படிடா பிறக்கும்?
ஆமா, அதானே, அதுதானே சரி.
அது ஆல்கஹால் குடிச்சதால தானே அது கிடக்கு.
நீ கஞ்சா குடிச்சதுனாலதான் அப்படி ஆச்சு. உன்னை கஞ்சா குடிச்சு சொன்னது.
ஏய், அத விடுறா.
ஆமா, இது இப்ப வெற வாக்கா நில வாக்கா கேள்ற நாக்கு போடுது மாரி.
அந்த கதையை அப்படியே விடுறா.
சரி, அத அதுலயே விடு,
எதுல விடுறது?
முருகப்பெருமான் இருக்கிறான்.
அந்த கதையை அதோட விடுங்க.
முருகப்பெருமான் இருக்கிறான்.
ஆமா
தெய்வ யானையை திருமணம் செய்து வச்சோம்.
ஆமா
அதன் பிறகு அவன் குறத்தி போய் எடுத்துட்டான்னு இவன் சொல்றான்.
ஆமா,
ஆனா இவன் அண்ணன் இருக்கான அந்த டிர்ரு, அவன் என்ன யோசிக்குமா?
ஏன் அதானே.
ஆமா, மரியாதை கட்டு போவான். ஆமா, உன் வீட்டுக்கு ஆளுது என்ன பத்தி சொல்லு.
அலமேலும் அங்க இருக்கு.